ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமக்கு ஜோதிடத்தை இன்று வரை போதித்து அருளியுள்ள அனைத்து குருமார்களையுமே இந்த நேரத்தில் வணங்கி, நல்ல கேள்வி. எல்லாருக்குமே கேலண்டர் பார்க்குறோம், டெய்லி சீட் கிழிக்கிறோம். போட்டிருக்காங்க சூலம், வார சூலை அப்படின்னு ஒன்று போட்டிருப்பான். மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள்னு மூணு விஷயங்களை இங்கே கொடுத்துருப்பாங்க. இது என்னது, இது எதுக்கு உபயோகப்படுது, இந்த மேல் நோக்கு நாள்னால் என்ன, கீழ் நோக்கு நாள்னால் என்ன, சமநோக்கு நாள்னால் என்ன, இந்த நாட்களில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எதுக்கோசரம் இதை கொடுத்துருக்காங்கன்னு நமக்கு தெரி தெரியாது. ஜோதிடம் படித்தவர்கள், ஜோதிடம் கற்றவங்க, ஓரளவு பஞ்சாங்கத்தினுடைய ஞானம் பெற்றவர்களுக்கு இதெல்லாம் தெரியும். காமனாக இருக்கிறவங்களுக்கு இது தெரியறது ரொம்ப ரொம்ப குறைவு. என்ன செய்யலாம், இதில் என்ன செய்யலாம், மேல் நோக்கு நாள்னால் என்ன? அப்போ நம்ம எல்லோருமே தினமும் பஞ்சாங்கம் பார்க்கிறோமான்னா இல்லை. ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்வோம். தேதி கேலண்டர் டெய்லி இன்றைக்கி என்ன தேதின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மாத்திரம் கிழிப்போம். அப்போ தினசரி நம்ம கேலண்டர்லேயே இன்றைக்கி திதி, நட்சத்திரம் எல்லாமே யோகம், மரண யோகம் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதில் பஞ்சாங்க குறிப்புகளில் நட்சத்திரம், திதி, கிழமை இது போக மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்களே, இது எதுக்கு அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் எதுக்கு நம்ம, அது என்ன அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் எங்கே கேட்கறதுங்கிறதும் தெரியாது, யாருக்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியாது. எதுக்கு அப்படி போட்டிருக்காங்க, அதென்ன மேல் நோக்கு நாள்? அப்போ மேலே பார்த்துட்டே இருக்கிற நாளோ, அன்னைக்கெல்லாம் நம்ம மேலே அப்படியே பார்த்துட்டே நடக்கணுமா, கீழ் நோக்கு நாள்லாம் கீழே பார்த்துட்டே நடக்கணுமா, சமநோக்கு நாள்லாம் சம பார்வையில் இருக்கணுமாங்கிற அந்த கேள்வி. பட் நமக்கு இது கேலண்டரை கிழிப்போம், நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடுவோம். நம்ம வாழ்க்கைக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னா இதை பார்த்து என்னத்தை செய்ய போகிறோங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்துடும். இவை எல்லாமே வந்து அன்றன்று வரக்கூடிய நட்சத்திரங்களினுடைய அடிப்படையில் அமைக்கப்பட்ட விஷயங்கள். நட்சத்திரங்களை வந்து மூன்று விதமாக பிரிச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஊர்த்வமுக நட்சத்திரங்கள் அப்படின்னா மேல் நோக்கிய நட்சத்திரங்கள்னு அர்த்தம். ஊர்த்வ முகம்னா மேல் நோக்கிய முகம் உண்டது கொண்டது. அப்புறம் அதோமுகம் அப்படின்னு எடுத்துக்க, அதோமுக நட்சத்திரங்கள்னா கீழ் நோக்கிய பார்வை கொண்ட நட்சத்திரங்கள்னு ரெண்டாவது. மூணாவது நட்சத்திரங்கள் வந்து திரையக் முக நட்சத்திரங்கள். திரையக் முகம்னா சமமாக இருக்கக்கூடிய சம நோக்கு பார்வை கொண்ட நட்சத்திரங்கள். ஸோ அந்தந்த நட்சத்திரத்தோட அடிப்படையில் தான் மேல் நோக்கு கீழ் நோக்கு அப்படின்னு பிரிச்சுது. இப்போ இந்த மேல் நோக்கு நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதுல என்ன இருக்குது, இது நமக்கு என்ன நல்லதுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, இந்த ஒன்பது நட்சத்திரங்களுமே வந்து மேல்நோக்கு நட்சத்திரங்கள், ஊர்த்வமுக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். இந்த நட்சத்திரம் வரு வரக்கூடிய நாட்களில் இதை மேல்நோக்கு நாள் அப்படின்னு சொல்கிறோம். உயர்வை நோக்கி செல்லக்கூடியது. அப்போ புதிய வேலைக்கு நான் போகிறேன் அப்படிங்கிறப்ப எல்லா நாள்லேயும் போகாமல் இந்த மேல்நோக்கு நாளாக இருக்கக்கூடிய அந்த நாளை செலக்ட் பண்ணி போய் நான் வேலைக்கு போனேன்னா நான் எப்படி வேலையில் ஜாயின் பண்ணால் கீழே வரணும், டீ ப்ரமோஷன் ஆகணும்னு யாரையும் ஆசைப்படுறதில்ல. மேலே ப்ரமோஷன் ஆகி ப்ரமோட் ஆகி உயர்வை நோக்கி போகணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். அப்போ மேல்நோக்கு நாள் அன்னைக்கு வேலைக்கு போகிறது, புதுசாக ஒரு பதவி ஏற்றுக்கிறது, தொழில் தொடங்கிறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, மரம் நடணுங்கிறோம். ஒரு மரம் என்றைக்கு வேணால் செடி நடுறதுன்னு இல்லை, இந்த மேல்நோக்கு நாளாக இருக்கக்கூடிய அன்னைக்கு செடி நட்டோம்னா நல்லது. வீட்டுக்கு மேலே டெரஸ் போடுறோம் அல்லது ஒரு கூரை போடுறோம், ஷீட் அடிக்கிறோங்கிறப்ப மேல்நோக்கு நாள் இருக்கிற அன்னைக்கு இதை அமைப்பது நல்லது. இப்போ கொடிமரமெல்லாம் கோயில்களில் வைக்கிறப்ப இந்த மேல்நோக்கு நாள் இருக்கக்கூடிய நாட்களில் பண்ணுவாங்க. உயர் பொறுப்புகள், பெரிய பெரிய பொறுப்புகளை ஏற்றுக்கிறேன் நான், ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, ஒரு கோயில் இருக்குது, அல்லது ஒரு வேலையில் போய் ஒரு புதிய பொறுப்புக்கு போகிறேன் அப்படிங்கிறப்ப இந்த மேல்நோக்கு நாள் அன்னைக்கு பண்ணலாம். வேற என்ன பண்ணலான்னா நமக்கு பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா எஃப்டி ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுறோம் பாருங்கள். அது என்ன ஒசந்துட்டே தானே உங்களுக்கு வரணும், டெபாசிட் கம்மியாயிட்டே வரணுமா? ஒசந்துட்டே வரணுங்கிறப்ப ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு நான் ஒரு அமௌண்ட் வந்து நான் ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுறேன்னா அதை வந்து நீங்கள் இந்த மேல்நோக்கு நாள் இருக்கிற அன்னைக்கு எதெல்லாம் வளரணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் இந்த மேல்நோக்கு நாளில் செய்ய அதெல்லாம் வளர்ச்சியை நோக்கி போகும். இதுதான் மேல்நோக்கு நாளுங்கிறது. அடுத்தது கீழ்நோக்கு நாள். கீழ்நோக்கு நாளுங்கிறது பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி. இந்த ஒம்பது நட்சத்திரங்களும் அதோமுக நட்சத்திரங்கள், கீழ்நோக்கு நட்சத்திரங்கள்னு சொல்லியிருக்கு. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களெல்லாம் தான் கீழ்நோக்கு நாட்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பூமிக்கு அடியில், கீழ்நோக்குன்னா பூமி கீழே இருக்கக்கூடிய கீழே பார்வை கொண்ட விஷயங்கள்னு சொல்கிறோம். கிழங்கு வகைகள்லாம் பயிரிடுறது, போர்வெல் போடுறோம் பாருங்கள், வீட்டுக்கு கிணறு தோண்டுவோம் இல்லையா, போர்வெல் போடுவோம். இந்த போர்வெல் போடுறது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சுரங்கம் நம்ம தோண்ட போகிறது இல்லை இல்லையா. நமக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய விஷயம் போர்வெல். வீடு கட்டுறோம்னா தண்ணி வேணும், அப்போ தண்ணி வசதி வேணும்னா போர் வேணும். அப்போ போர் போடுறதுக்கே முக்கியமான ஒரு நாளாக, மண்ணிற்கு கீழ் உள்ள வேலைகளை செய்யக்கூடிய நாளாக இந்த கீழ்நோக்கு நாளை நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். அடுத்தது சமநோக்கு நாள். இது வந்து மிருகசீரிஷம், ஹஸ்தம், அஸ்வினி, சுவாதி, புனர்பூசம், சித்திரை, ரேவதி, கேட்டை, அனுஷம். இந்த ஒம்பது நட்சத்திரங்கள் வரும் நாட்கள் சமநோக்கு நாள். இது உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை, மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் சமமாக இருக்கக்கூடிய நாள். இந்த சமநோக்கு நாட்கள் தான் ஏற்ற இறக்கம் இல்லாத ஒரு நாள். எனக்கு ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரு தட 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 தடான்னு மேலே போய் சருன்னு கீழே வந்துடாமல் இருக்கணும். அந்த ஸ்டெபிலிட்டி நமக்கு வேணும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய எல்லா சுபமான விஷயங்களும் ஒரு கல்யாணம் பண்ணுறோன்னா சமநோக்கு நாளில் பண்ணோன்னா ரெண்டு பேரும் சமமான ஒரு புரிதலோடு இருக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். சமாதானத்திற்கு ஏற்ற நாள் சமநோக்கு நாள். வாகனம் வாங்கிறது, சாலை போடுறது, நம்ம வீட்டு தளம் போடுவோம், டைல்ஸ் எல்லாம் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி மாற்றுவோம் இல்லையா? இப்போ டைல்ஸ் ஓட்டுற வேலையெல்லாம் பண்ணுறது, வீட்டுக்கு தளம் அமைக்கக்கூடிய அந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த சமநோக்கு நாளில் பண்ணோன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே போல் சிலர் வந்து நாய், கால்நடைகள்லாம், வீட்டு வளர்ப்பு பிராணிகளெல்லாம் வாங்குவாங்க. அந்த பிராணிகள் வாங்கிறதுக்கூடிய நாளாக இந்த சமநோக்கு நாளை வச்சுக்கலாம். பிராணிகளை வாங்குவது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இந்த சமநோக்கு நாள் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். வாகனம் ஓட்டி பழகணும், டிரைவிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? இப்போ ஆசைப்படக்கூடிய அந்த ஆரம்பிக்கக்கூடிய நாள் சமநோக்கு நாளாக இருக்கணும். ஆன்மீக பயணம், நம்ம வந்து சுற்றுலா போகிறோம், இன்றைக்கி காசி போகிறோம் இல்லையா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருத்தலங்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரணும்னு கிளம்புறோம் அப்படிங்கிறப்போ அந்த சுற்றுலா போகிறதுக்கு அல்லது ஆன்மீக பயணம் போகக்கூடியதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய நாள் வந்து சமநோக்கு நாளாக தேர்ந்தெடுத்து செய்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு வேலை, அந்த ஒரு காரியம் வந்து சுலபமாக முடியும் அப்படின்னு. இதுதான் மேல்நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், சமநோக்கு நாள்னு மூன்று பிரிவாக நம்மளுடைய முன்னோர்கள் எல்லா விஷயத்தையும் அழகாக பிரித்து நீ எதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அற்புதமான விஷயம். அதுக்குள்ளே அவ்வளவு விஷயங்களை உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ அதில் நம்ம இன்றைக்கி இந்த மேல்நோக்கு நாள்னால் என்ன, கீழ்நோக்கு நாள்னால் என்ன, சமநோக்கு நாள் அப்படிங்கிறத பற்றிய ஒரு சின்ன ஒரு விவரங்களை தெரிஞ்சிட்ருக்கோம். ஸோ இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு நம்புகிறேன். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
நிச்சயமாக பயன்படக்கூடிய விஷயம்தான் சார் இது. ஏன்னா நம்ம கேலண்டர்லேயோ இல்லை பஞ்சாங்கத்துலேயோ பார்த்தாலே தெரியும், மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு அதனுடைய அர்த்தங்கள் தெரியாமல் இருந்திருக்கும். இந்த பதிவின் மூலமாக அதனுடைய அர்த்தங்களை தெரிஞ்சு கொண்டு அதை நம்ம பயன்படுத்துறதால நிறைய நல்ல மாற்றங்கள் நம்ம லைஃப்பில் நடக்கும். நல்ல ஒரு பதிவு. நன்றி.
நன்றி.